அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது ந கன்னி ராசி. இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த கன்னிராசி அன்பர்கள் எல்லாருக்கிட்டையும் எப்படி பேசுவாங்க, பழகுவாங்க, உங்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்த்துட்டு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் இந்த கன்னிராசி அன்பர்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னிராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த கன்னிராசி பார்க்கும்போது ஜோதிட சாஸ்திரப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான குணங்கள் இருக்கும். அப்படி நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான இயல்பான குணங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தா, இவங்க வந்து புதனோட தாக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் எப்பவுமே பார்த்திங்கன்னா அறிவுத்திறன் இவங்களுக்கு ரொம்ப பிரகாசமாக இருக்கும். புதன் மற்ற கிரகங்களோடு ஒப்பிடும்போது இளவரசர் என்று அழைக்கப்படுறார். அதே மாதிரி கன்னிராசியில் இந்த கிரகம் ஆள்வதால் எப்பவுமே அறிவில் சிறந்தவங்களாக இருப்பாங்க. கணக்கு போடுறதெல்லாம் ரொம்ப புலியாக இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கன்னிராசிக்காரங்களுக்கு எப்பவுமே மற்றவங்களுக்கு உதவுறது அப்படிங்கிறது ரொம்ப பிடித்தமான ஒரு செயல். அதே மாதிரி அதிக தூய்மையை விரும்பக்கூடியவங்க. வாசிக்கிற பழக்கம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இயற்கையை அதிகம் நேசிக்கக்கூடியவங்க. வெளியில் எங்கேயாவது பயணம் செல்வது அப்படிங்கிறது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். எப்போதுமே மற்றவங்களுக்கு பேசும்போதும் பழகும்போதும் கூட காமெடியாக பேசாமல் ஏதாவது ஒரு அர்த்தமுள்ள விவாதங்களை பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதிகமாக இவங்க விவாதம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் இருந்தால் தான் அதிகம் அந்த இடத்துல விவாதம் செய்யக்கூடியவங்களாக அந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப நேர்மைக்கு பெயர் பெற்றவங்க அப்படின்னா இந்த கன்னிராசி அன்பர்களில் சொல்லலாம். ரொம்ப பொறுப்புடன் செயல்படுவாங்க. தொழிலில் சிறந்து விளங்கக்கூடியவங்க. கடினமான உழைப்பாளியாகவும் நேர்மையாகவும் இருக்கக்கூடியவங்க. வேலையில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பாசிட்டிவான விஷயங்களை பேசுகிறது தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ரொம்ப பொறுமையானவங்க. நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசித்து தான் முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கக்கூடியவங்களாம் அந்த கன்னிராசி என்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க.
ஒருத்தர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கூட அவங்கள பற்றி பல கோணங்களில் சிந்தித்து அதுக்கப்புறம் தான் அவங்கக்கிட்ட பேசக்கூடியவங்களாக அந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. விவரமாக எல்லாத்தையும் கேட்டு அறிந்து அதுக்கப்புறம் தான் அவங்கக்கிட்ட பேசுவாங்க. ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படுவாங்க. நேர்மையாக இருக்கணும், ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு வீட்டுக்கே போனால் கூட அந்த இடத்துல தூய்மையாக இல்லை அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது. அதே மாதிரி துணையை தேர்ந்தெடுக்கும் போது கூட ரொம்ப கேர்ஃபுல்லாக தேர்ந்தெடுக்கக்கூடியவங்களாக அந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி துணையை தேர்ந்தெடுக்கும் போது கூட ரொம்ப நேர்மையான குணமுள்ளவங்களாக பார்த்து தேர்ந்தெடுப்பாங்க. எல்லாருக்கிட்டேயும் வெளிப்படையாக பேசுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடைவெளி விட்டு தான் எல்லா விஷயத்தையுமே கடைபிடிக்கக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த விஷயத்தால் அவங்களுடைய உறவில் சின்ன சின்ன இடையூறுகளும் சிக்கல்களும் அடிக்கடி சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. பெரிதாக யாருக்கிட்டமே பார்த்தா ஒரு நெருக்கம் இல்லாதவங்க மாதிரி இவங்க தோன்றுவாங்க. மற்றவர்களும் கூட அதிகமாக விமர்சிப்பதனால இதை நேர்மையாக இருக்கணும், இதை மாதிரி கடைபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி சொல்கிறதுனால இவங்களுக்கு அடிக்கடி மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமைஞ்சிரும். அதே மாதிரி நல்ல விஷயத்தை உருவாக்குவதில் சிறந்தவர்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. நல்ல கற்றல் திறன் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். தொழிலில் கூட நல்ல ஒரு சிறந்து விளங்கக்கூடியவங்களாக அந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இயல்பான குணங்கள் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்துடும். ஒவ்வொருவருடைய தசாபுத்தி அவங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்தும் போது கணிக்கும் போது தான் அதை கரெக்டாக சொல்ல முடியும். சரி, இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு மாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேலே ஸ்க்ரீனில் தெரிகிறது வந்து நரசிம்மர் ஆலயத்தில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் இப்போ அந்த நரசிம்மரை நினச்சி வேண்டுதலாக ஒரு விஷயம் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைவேறும். நம்பிக்கையோடு நீங்கள் செய்து பாருங்கள், கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் நங்கவள்ளி என்ற கிராமத்தில் இந்த நரசிம்மர் ஆலயம் அமை அமைய பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு ரொம்ப பழமையான ஒரு ஆலயம். அந்த ஆலயத்தோட வீடியோ காட்சி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சரி, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு மாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உருவாகக்கூடிய ஒரு சூழல் இந்த மாதத்துலேருந்தே ஆரம்பிக்கும். ஆன்மீக சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நாட்டம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பும் இந்த மாதத்தில் உங்களை தேடி வரும். நிதி சார்ந்த விஷயத்தில் புதிய வாய்ப்புகள் இந்த டைமும் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலிமா நிறைய நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீண்ட நாளாக ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களுமே இந்த வா மாதத்தில் நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க.
குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். வேலை தேடுறவங்களுக்குலாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நேர்மறையான நல்ல மாற்றங்கள் இந்த டைமு உங்களுக்கு நடைபெறக்கூடிய யோகம்லாம் இருக்குது. ஆன்மீகத்தின் மீது ஒரு விதமான நாட்டமும் அதே மாதிரி எங்கேயாவது பாத யாத்திரை செல்வதற்கான ஒரு வாய்ப்பும் இந்த டைமு அமையும். நிதி நிலைமை சார்ந்த ஒரு விஷயம் இந்த டைமு நன்மையை தேடித்தர மாதிரி இருக்கும். புதிய வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். குடும்ப வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குது. நீண்ட நாட்களாக ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இந்த மாதத்தில் நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குது. பிள்ளைங்களை கிட்ட கூட நல்ல விஷயங்களை பேசி நல்ல கருத்துக்களை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தகவலை உங்களுடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமையும். உங்களுடைய முன்னேற்றத்தை கண்டு குடும்பமே மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலையில் கூட புது புது நுணுக்கங்களை இந்த டைமை பயன்படுத்துவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதம்னா நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அந்த அளவுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தினால நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருந்திருப்பீங்க. ஏன்னா கடந்த மாதத்தில் நிறைய சின்ன சின்ன இன்னல்கள், பிரச்சனைகள், அவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே இனி மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான மாதமாக வருகின்ற மாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. கன்னிராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதம் முப்பது நாட்களுமே நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ஆழ் மனதில் இருந்த குழப்பங்கள் குறையும். தொழிலில், வியாபாரத்தில் கூட புது புது நுணுக்கங்களை இந்த டைமு பயன்படுத்துவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். இதுவரை இருந்த பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. பணிபுரிகிற இடத்துல கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இதன் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகள், வழக்கு விவகாரங்களுக்கு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன இன்னல்கள் இதனால் வரைக்கும் சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். உங்களுடைய புத்திசாலித்தனம் சிறப்பாக இருக்குது. சிந்தித்து செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். கன்னிராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சனி கொடுக்க எவர் தடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த டைமு நீங்கள் உணருவீங்க. இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் இனி விலக ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும்.
மாதம் முழுவதுமே குரு பகவான் வக்கரகம் அடைந்திருப்பதனால ஜென்ம கேது சஞ்சாரம் குழப்பங்களை ஏற்படுத்தும். இதில் நன்மை எது தீமை எது அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன குழப்பங்கள் அப்பப்போ ஏற்பட்டாலும் கூட வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் இந்த அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாய் வக்கரகம் அடைந்தாலும் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்களை உயர்த்துவார். செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். நேற்று வரை அனுபவித்து வந்த சங்கடங்கள் பிரச்சனைகள் இது எல்லாமே உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு அருகில் ஏதாவது முருகன் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்து பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு.